I stand with my husband அப்படின்னு ஸ்ருதி சொன்ன ஒரு விஷயம் இப்போ பெருசாக வைரலாக மாறிட்டு இருக்கு. MadhampattyRangaraj அவர்களுடைய முதல் மனைவி. ஆக்சுவலாக இப்போ என்னன்னா, இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க வெளியில இட்டதுலேருந்து JoyCrizildaa கொதிச்சு போயிட்டு பதிலடி தெரிவிச்சிருக்காங்க. ஏங்க, அவர் உங்களை மட்டும் இல்லைங்க, என்னையும் ஏமாத்திருக்காங்க. அவர்னால நிறைய பொண்ணுங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட டெக்ஸ்ட் பண்ணியிருக்காரு, பழகியிருக்காரு, டிவோர்ஸீஸை டார்கெட் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு கோஸ்ட் அவுட் பண்ணிட்டு போயிடுறாருங்க. ஒரு பொண்ணா நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்க, ஆனா உங்க கணவர் பின்னாடி நீங்க இருக்கீங்களே அப்படின்ற மாதிரியான கேள்வியை JoyCrizildaa வச்சிருக்காங்க. அலுமினி கேட்டிருக்கிறத பத்தி நிறைய பேர் என்ன தப்பா பேசுறீங்க, அவர்னால தான் நான் என்னோட கரியரை இழந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது கட்டாயமா எனக்கு பண தேவை இருக்கு. அந்த பண தேவையை நான் பூர்த்தி பண்ணணும். அதை தாண்டி முக்கியமா அவர் தான் என் கணவர், சோ கால்டு ஹஸ்பண்டுன்னும் போது அவர் தான் எனக்கான அலுமினி கொடுக்கணும். நான் கேட்கறது எப்படி தப்பு? ஸ்ருதி பிரியா, நீங்க மறந்துட்டீங்க, உங்க கணவர் பண்றது தப்பு. நீங்க எனக்கும் என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் தான் சப்போர்ட் பண்ணணும். என்கிட்ட நிறைய எவிடன்ஸ் இருக்கு. ஆனா ஒரு பொண்ணா நீங்க யோசிக்காம இன்னொருத்தரை காயப்படுத்துறீங்கன்னு ஒரு தரப்பும் இது வந்து இப்ப JoyCrizildaa சொல்லியிருக்காங்க. அதுக்கு விமர்சனம் வருது, நீங்க ஒரு பொண்ணா யோசிச்சு ஸ்ருதியோட வாழ்க்கையை விட்டு வச்சிருக்கணும் தானே, நீங்க அந்த தப்பா பண்ணலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு முறை JoyCrizildaa பேசும்போதும் ஸ்ருதி கிட்ட என் நம்பர் இருக்கு, நான் கால் பண்ணா எடுத்திருக்கலாம், நான் ஏதாவது பேச ட்ரை பண்ணா பண்ணியிருக்கலாம், அதே மாதிரி என்னை ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கலாம், எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஆக மொத்தம் குழப்பமா இருக்கு பாக்குற ரசிகர்களுக்கு, பாக்குற மக்களுக்கு. ஆக மொத்தம் கரண்டியை வச்சு கிண்டி கிண்டி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பேரும் புகழையுமே அவருடைய இயல்புனால இப்ப அவர் இழந்துட்டாரு. என்னதான் இப்போ அஃபிஷியலா லீகலா போனாலுமே இதே மாதிரி பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டு டிவோர்ஸ் ஆன நிறைய பொண்ணுங்க வெளியில வந்தாங்கன்னா அவருடைய கேரக்டர் எப்படி அப்படின்னு தெரியும். இதை அவர் பேட்டர்னா பண்ணிட்டு இருக்காராமா. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, JoyCrizildaa மேல தப்பா இல்ல சுத்தி இருக்கவங்க மேல தப்பா? ஏன்னா நிறைய வாட்டி அபார்ட் பண்றதுக்கு அவர் ஃபோர்ஸ் பண்ணியிருக்காரு, அடிச்சிருக்காருன்னுலாம் சொல்றாங்க. ஸோ அவர்கிட்ட அவங்க பணம் வாங்குறது எல்லாமே சரி. இந்த ட்ராமால இருந்து முதல்ல JoyCrizildaa வெளியில வரணுமா இல்ல ஸ்ருதி வெளியில வரணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் மக்கள் மத்தியில இருக்கு. யாரு தப்பு? இந்த ரெண்டு பொண்ணுங்களும் பாதிக்கப்பட்டவங்களா? இவங்க ரெண்டு பேரையுமே ஆட்டி வச்சுட்டு அவர் நிம்மதியா இருக்க மாதிரி தோணுது. இப்ப இருக்கக்கூடிய இந்த சமூக கட்டமைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் தான் அந்த MadhampattyRangaraj மாதிரி இருக்கவங்களை வந்துட்டு ஈஸியா தவறுகள் செய்ய வச்சுட்டு அவங்க வெளியில வந்துடுறாங்க, அவங்களால அஃபெக்ட் ஆன பொண்ணுங்கள்லாம் அழுதுட்டு இருக்காங்கன்ற மாதிரி இருக்கான்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.